வெள்ளக்கோயிலுக்கு தெற்கைங்க மயில்ரங்கம் ஏரியாவில் கட்ரோடு தார் ரோடு பேஸில் ஒரு ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட் விலைக்கு வந்துள்ளதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. கட்ரோடு தார் ரோடு பேஸ்லைங்க ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ் மட்டும் நூற்றம்பது அடிங்க. பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்குதுங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்காகக்கூடிய நல்ல அருமையான மண் வகைங்க. வெள்ளக்கோயிலேருந்து பதினாலு கிலோமீட்டருங்க. வெள்ளக்கோயில் டு மயில்ரங்கம் மெயின் ரோட்டிலேருந்து கட்ரோடு திரும்பினதுமே லேண்டு வந்துடுதுங்க. அமராவதி ஆற்றுலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. ஓரளவுக்கு நிலத்தடி நீர்மட்டம் சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமராவதி ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து தோட்டத்துக்கு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு நிலத்தடி நீர்மட்டம் உள்ள ஏரியாங்க. நிலத்தோட மொத்த பரப்பளவுங்க ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட்டுங்க. கட்ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நீளம் மட்டும் நூற்றம்பது அடி உங்களுக்கு ஃபுல்லாகவே தார் ரோடு பேஸ் வந்துடுது. தார் ரோட்டு மேலேயே நமக்கு குபேர மூலையும் வந்துடுதுங்க. வீடு கட்டுறதுனால அப்படியே ரோட்டு மேலேயே வீட்டை கட்டிக்கலாம் ஓரமாக. இந்த லேண்டை ஒட்டியே வீடுகள் இருக்குதுங்க. ஒன்றும் பயம் இல்லைங்க. நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கு அருமையாக ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணாலும் ஆகுங்க. இதோட மொத்த விலைங்க, அதாவது ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட் அப்படியே சேர்த்து முப்பத்தி ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு two phase three phase E B கனெக்ஷனும் இருக்குதுங்க. வீடு கட்டுறதுக்கும் ஆகுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. வெள்ளக்கோயிலேருந்து பதினாலு கிலோமீட்டருங்க. அமராவதி ஆற்றை தாண்டினதுமே மயில்ரங்கம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பர் கூப்பிடுங்க, வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சதுன்னா நம்ம ரேட்டு கண்டிப்பாக அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த அளவுக்கு எல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. தனி சப்டிவிஷனுங்க, தனி பட்டாங்க, ஒரே ஒரு சிங்கிள் கையெழுத்துங்க. ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க, வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள். ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட் அப்படியே சேர்த்தி முப்பத்தி ஆறு லட்ச ரூபாய்ங்க. ரேட் ஃபிக்ஸடு கிடையாதுங்க, கொஞ்சம் அனுசரித்து வாங்கி கொடுத்துடலாமுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.